சமீபத்தில் திருப்பூரில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒரு கப்பில் அறிமுகப்படுத்தி வச்சான். அவங்க ஏற்கனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, என்கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க நம்பர் என்கிட்ட இல்லை, நான் சேவ் பண்ணி வைக்கல, ஆனால் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்சியில் சில டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டோம். மண்டபத்தை விட்டு வெளியில் வந்து பார்க்கிங் பக்கத்தில் உட்காந்து பேசணும். நம்ம சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து Export business ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பத்து வருஷம் மேலே ஆச்சாமா. ரெண்டு பேருமே வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருக்காங்க, லவ் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா, ஃப்ரான்ஸு, ஜெர்மன் மூணு நாட்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து கல்யாணம் பண்ணி குழந்தைகள்லாம் பிறந்ததுக்கப்புறம் ஒய்ஃப் வந்து இன்னும் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிட்ட சம்பளம் வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு லட்ச ரூபா முதலீட்டில் காஞ்ச மிளகாய், சிவப்பு மிளகாய் இருக்கு இல்லைங்களா, அதை தான் ஃபஸ்ட்டு ஏற்றுமதி பண்ணியிருக்காரு. அவர் எப்படி பையரை பிடிச்சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சார் கொஞ்சம் ஜெர்மன் கான்டாக்ட் இருந்தது, வெளிநாட்டில் வேலை பார்த்ததுனால அந்த கான்டாக்டை வச்சு மூணு கண்ட்ரிலையுமே வந்து நான் தீவிரமாக முயற்சி எடுத்தேன். ஜெர்மனில் எனக்கு பையர் கிடச்சிட்டாங்க. ஸோ அங்கே வந்து சாம்பிள் அனுப்பிச்சோம், ஓகே ஆகிட்டு ஷிப்மெண்ட் வந்து போகுது. அஞ்சு லட்ச ரூபா முதலீடு, அதை வச்சு சிவப்பு மிளகாய் வாங்கி கன்சைன்மெண்ட் அனுப்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு கன்சைன் போனோடனே பையர் வந்து ஃபோன் பண்ணிருக்காரு, உங்கள் குவாலிட்டி வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது, இதே குவாலிட்டி நீங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் எவ்வளவு குவான்டிட்டி வேணாலும் அனுப்புங்க, மாதம் மாதம் எனக்கு ஒரு ஷிப்மெண்ட் வந்து கரெக்டாக வந்தாகணும். ஸோ அப்படி வந்தது அப்படின்னா இங்கே வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்து நான் செக் பண்ணிவிட்டு லேபில் கொடுத்து செக் பண்ணிட்டு இந்த குவாலிட்டி பக்காவாக இருந்தது அப்படின்ற பட்சத்தில் உடனடியாக நான் உங்களுக்கு பணம் போட்டு விட்றேன், குவான்டிட்டியை நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. இவருக்கு பயங்கரமான ஹாப்பி. குண்டூர்லேருந்தும் ராமநாதபுரத்துலேருந்தும் வாங்கி ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்காரு. மாதம் மாதம் ஷிப்மெண்ட் போகுது. இன்னைய வரைக்குமே கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலாச்சு, இன்னைய வரைக்குமே ஷிப்மெண்ட் மாதம் மாதம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ராஃபிட் ரேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சார் என்ன சார் ஒரு ஆறு டு ஏழு பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இது வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு விஷயமாக தான் இது வந்து தோணும். ஏன்னா ரெண்டு பேர் வேலை பார்க்குறாங்க, ஒருத்தர் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்துட்டார் அப்படின்னு தோணும். ஆனால் அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சார் நான் எக்ஸ்போர்ட்டுன்னு பண்ணுறேனே ஒழிய இது வரைக்கும் அந்த ப்ராஃபிட் எடுத்து என்ஜாய் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சார் பையர் வந்து எனக்கு நீ தான் குவான்டிட்டியை டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. அதனால எனக்கு பத்தாயிரம் ரூபா ப்ராஃபிட் வந்தாலும் சரி, இருபதனாயிரம் ரூபா ப்ராஃபிட் வந்தாலும் சரி, அதை திருப்பி நானே ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஏன்னா குடும்பத்தை வந்து ஒய்ஃப் பார்த்துக்கிறாங்க. ஸோ அதனால் நான் இதிலிருந்து ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி க கை வைக்கவே இல்லை. நான் வந்து ஒரு கார் வாங்குறேன் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் போகவே இல்லை. குடும்பத்தை ஃபுல்லாக அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, நான் பிஸ்னஸை பார்த்துக்கிறேன். திருப்பி திருப்பி பத்து வருஷமாக ரீஇன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணுறேன். ஒரே ஒரு தடவை காசு எடுத்தேன், அது எதுக்கு அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு. பேங்க்கில் லோன் வாங்குறதுக்கு பதிலாக நான் ஒரு பணம் தர்றேன், நீ இஎம்ஐயை பேங்க் கட்டுற மாதிரி எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஒய்ஃப்ட்ட பேசிட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவங்க மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஏதோ கொடுத்துருக்காரு, ஒரு ஏழு லட்சமோ முப்பது லட்சமோ கொடுத்துருக்காரு. அதை அவங்க மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்கள அவரை பொறுத்தவரையில் ப்ராஃபிட் அப்படின்னு எடுத்து என்ஜாய் பண்ணவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பல எக்ஸ்போர்ட்டர்ஸை நான் வந்து பார்த்துருக்குறேன். எக்ஸ்போர்ட்டில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ப்ராஃபிட் கிடைச்ச உடனே கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுவாங்க. பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் கார் வாங்குவாங்க, கோடிகளில் கார் வாங்குவாங்க, இம்போர்ட்டட் கார் வாங்குவாங்க, வீட்டுக்கு லக்ஸரியாக செலவு பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பாத்ரூம் கண்ணாடி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்கினாருங்க. பாத்ரூமில் சேவ் பண்ணுறதுக்கு கண்ணாடி மாட்டுறதுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினார் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஆளுகளை நான் பார்த்துருக்கேன். அப்போ இவரை பார்க்கும்போது இவர் எந்த அளவுக்கு டிசிப்ளினாக நீட்டாக பிஸ்னஸை கொண்டு போகிறாரு பாருங்கள். ஸோ பேசிட்டு வந்துட்டோம். அவங்க எல்சியில் சில டவுட்ஸ் கேட்டாங்க, சொல்லிட்டு வந்துட்டேன். வரும்போது தான் கணக்கு போட்டேன். வீட்டுக்கு ட்ரைவ் பண்ணிட்டு வரும்போது ஒரு மனுஷன் அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிஸ்னஸ் ஆரம்பிக்காரு. பத்து வருஷமாக தொடர்ந்து மாதம் மாதம் ஷிப்மெண்ட் பண்ணுறாரு, ப்ராஃபிட்டை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ இப்போ அந்த முதலீடு எவ்வளோ வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அது அப்படியே வந்து போக போக வண்டி ஓட்டிகிட்டே ஏஐ ஆன் பண்ணி இதை வந்து கணக்கு போட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி போட்டால் பத்து கோடிக்கு மேலே வருது. அது என்ன சொல்லுது, அந்த அஞ்சு லட்சம் அப்படின்றது அஞ்சு பர்சன்ட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி போட்டால் கூட ஒம்பது வருஷம் ஒரு மாதத்துலேயே அது பத்து கோடி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. எனக்கு பயங்கரமான ஆச்சரியம். உண்மையிலேயே அவர் பார்க்கும்போது ரொம்ப எளிமையான மனிதராக இருந்தார். ரொம்ப டிசிப்ளினாக பிஸ்னஸ் பண்ணதுனால இன்னைக்கு அஞ்சு லட்சம் அப்படின்றது பத்து வருஷத்தில் பத்து கோடியாக அவர் வந்து மாற்றிருக்காரு, வெறும் அஞ்சு பர்சன்ட் ப்ராஃபிட் கணக்கு போட்டாலே. ஸோ அவர் சொன்ன கணக்கு போட்டால் ஆறு வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அது இன்னும் அதிகமாக இருக்கலாம். ஈவன் ஒரு பதினாலு பதிமூணு கோடி ரூபா கிட்ட வந்திருக்கலாம். ஸோ குறைஞ்சபட்சம் என் பார்வைக்கு அவர் கையில் இன்னைக்கு பத்து கோடி ரூபாய் இருக்கும்.